Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக செய்திகள், ஆன்மீக குறிப்புகள், நிறைய கோவில்கள், ஸ்தலங்கள், பெருமைக்குரிய விஷயங்கள், இறைவனோட அருள் வந்து எந்தெந்த கோவிலெல்லாம் வந்து எதை மாதிரி பரிகாரங்களுக்கு வந்து கிட்டும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில் வந்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடு, எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட்டால் வாழ்க்கையில் மேலே மேலே வந்து முன்னேற்றம் காணலாம் அப்படிங்கிற பதிவில் இன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரக்காரர்கள் எந்த சித்தரை வந்து வழிபடணும், அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். விசாக நட்சத்திரக்காரர்கள் வழிபடக்கூடிய சித்தர் வந்து பார்த்திங்கனாக்கா நந்தீஸ்வரர். இந்த சித்தர் வந்து பார்த்திங்கனாக்கா கைலாய பரம்பரையை சார்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததுனால விசாக நட்சத்திரக்காரர்கள் இவரை வழிபட்டாக்க ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவகணங்களில் ஒருவரான நந்தீஸ்வரர் கைலாயத்தோட காவலர் அப்படின்னு புராணங்களில் வந்து சொல்கிறாங்க. சித்தர்களோட மரபு தோன்றுவதற்கு இவர் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் திருமூலர், பதஞ்சலி சித்தர் மரபு தோன்ற காரணமாக இருந்தவர். வைத்திய யோக ஞான கலைகளில் சிறந்து விளங்கியவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாம் இயற்றிய நூல்களை தமது மாணக்கர்கள் மூலம் உலகெங்கும் பரவும்படி செய்தவர் இவர். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 700 வருடங்கள் 3 நாட்கள் வாழ்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. சிவகணங்களில் ஒருவர் இவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் மானிட வடிவம் பெற்று வாழ்ந்ததாகவும் பல்வேறு கதைகள் வந்து இருக்குது இவரை பற்றி. சிவகணங்களில் ஒருவரான இவர் பார்வதி தேவியோட அந்த புறத்தின காவல் காத்து வந்ததாகவும், அப்போது அம்மையை தரிசிக்க அடிலகன் அப்படிங்கிற அரசன் வந்ததாகவும், அம்மையோட அனுமதியின்றி யாரையும் உட்சொல்ல விடமாட்டேன் அப்படின்னு இவர் தடுத்ததாகவும் சொல்கிறாங்க. இதை அறிந்த சிவபெருமான் கோபம் கொண்டு அவரை 12 ஆண்டுகள் பூலோகத்தில் வாழ்ந்து வரும்படி சபித்து விட்டதாக வந்து ஒரு புராண கதை இருக்குது. பூலோகத்தில் சிலதார் முனிவர் யாக பூமி விழுந்த போது கண்டெடுத்த பெட்டியில் ஒரு குழந்தை வந்து இருந்தது. அந்த குழந்தை வீரகன் அப்படின்னு பெயரிட்டு சிலாதர் தம்பதிகள் வளர்த்து வந்தாங்க. தங்கள் குழந்தை 12 வயதில் இறந்துவிடும் என்பதறிந்து மனம் வருந்தியும் வந்து போனாங்க. அவர்கள் வருத்தத்தை அறிந்த அவர் அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் கூறி கடுந்தவம் செய்ய வந்து ஆரம்பித்தாங்க. அதன் விளைவாக சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து, நீ சிவலோகத்தில் சிரஞ்சீவியாய் சிவகணங்களில் தலைவனாகவும் விளங்குவாய், உனக்கு அனைத்து ஞானத்துடன் சிவஞானம் அருளினோம் அப்படின்னு கூறி மறைஞ்சும் வந்து போனாங்க. இவரோட சமாதி திருவாடுதுறையில் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. இவரோட சிறப்பை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய புராண கதையில் வந்து சொல்லியிருக்காங்க. இவர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சித்தர் இவர். இவரை நினச்சி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கஷ்டமானாலும் வந்து கண்டிப்பாக தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இவரோட அருளை வந்து எல்லாருமே பெறணும் அப்படின்னு வந்து இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.